அந்த வலியால தான் பெண்கள் கத்துறாங்களா?
ஆமாங்க, வலியால் தான் கத்துறாங்களா? கண்டிப்பாக உண்டு ஒரு சிலர். சரி, வலியே இல்லாதவங்க கத்துறாங்களே ஏன்?
அதுதான் தெரியலையே.
அதில் ஒரு சுகம், அது ஒரு சந்தோஷம், அது ஒரு திருப்தி.
அதுதான் கேட்கணும். ஓகே.
அது மாதிரி நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் அவங்க கத்துறாங்க. அது அவங்களுக்கு ஒரு ஹேபிட். சில பெண்களுக்கு உண்டு. சில பெண்கள் அப்படியே படுத்தே இருப்பாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. கணவன் வந்து முடிகிற வரைக்கும் அப்படியே கம்முனே இருப்பாங்க. அது மாதிரி உள்ள பெண்கள் இருக்காங்க. ஐயோ அம்மான்னு கத்துற பெண்கள் இருக்காங்க. முழுமையாக சந்தோஷமா அடைஞ்சு ஆ ஊன்னு கத்துற பெண்களும் இருக்காங்க. வலியோட அழுகுற பெண்களும் இருக்காங்க. பல விதமாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் நான் ஒரு காரணம் மட்டும் சொல்லுவேன். உங்களுக்கு லூப்ரிகேஷன் நல்லா புரிஞ்சுக்கங்க. வஜினா பெண் உறுப்பில் நிறையா வழவழப்பு தன்மை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்பமான சுகம் இருக்கும். ஆனால் ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சுகத்தில் கணவனுக்கும் இன்பம் இருக்காது, உங்களுக்கும் இன்பம் இருக்காது, வலி தான் இருக்கும். வலியோட செக்ஸ் பண்ணால் என்ஜாய்மெண்ட்டு நல்லா இருக்காது. அதால் இந்த சத்தன்றது பலவிதமான பெண்களுக்கு பலவிதமான சந்தோஷத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம். அது வரதான் செய்யும். அது வந்தால் நல்லது தான். அதனால் ஒரு எஃபெக்ட்டும் கிடையாது. ஆனால் அது வரும்போது கணவன் புரிஞ்சுக்குவார், நம்ம மனைவி சந்தோஷப்படுத்திட்டோம், நம்ம மனைவியை திருப்திப்படுத்திட்டோம், நல்லா நிம்மதியாக தூங்குவார்.